எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை திருநாள். இந்த தை அமாவாசை திருநாளில் இந்த மலரை மட்டும் நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் வருடமெல்லாம் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பணம் உங்களிடம் சேரும். என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தாழ்மையான வேண்டுகோள். நம்ம சேனலில் இன்னொரு வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா, வரக்கூடிய தை அமாவாசை திருநாளில் உங்களுடைய ஆசைகள் அத்துணையும் எப்படி நிறைவேற்றம் செய்வது அப்படிங்கிறத பற்றின ஒரு அரிசி பரிகார வீடியோ. ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் இந்த தை அமாவாசை திருநாளில் உங்களிடம் இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாற முடியும். நினைத்த ஆசையை நிறைவேற்றி கொள்ள முடியும். முழு புண்ணியங்களை பெற்று 7 தலைமுறைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அதை பற்றின வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை பாருங்க. மேலே ஐக்கான்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, மிக முக்கியமான திதி அமாவாசை திதி. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசைகள் அனைத்துமே சிறப்பு வாய்ந்தது. அதாவது மொத்தம் இப்போ ஒரு 12 மாதம் இருக்குன்னு சொன்னால் 12 மாதங்களிலுமேயே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு அமாவாசை வரும். 12 மாதத்துக்கு 12 அமாவாசை. இதில் 3 முக்கிய அமாவாசைகள் மிக முக்கியமானது. அதில் முத வர்றது தை அமாவாசை, ரெண்டாவது ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எதுவாயிரும், நவகிரக தோஷமா இருக்கலாம், பித்ரு தோஷமா இருக்கலாம், செவ்வாய் தோஷமா இருக்கலாம், நாகதோஷமாக இருக்கலாம், இப்படி எக்கச்சக்கமான தோஷங்கள் சொல்லப்படுகிறது. அதில் எந்த தோஷமாக இருந்தாலும் அதை பரிபூரணமாக நீக்கி தரும் சக்தி இந்த அமாவாசைகளுக்கு உண்டு. இந்த 3 அமாவாசைகளுக்கும் உண்டு.
சில பேரினுடைய ஜாதகத்துல பித்ரு தோஷம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்கும். சில பேர் இதை பூர்வ புண்ணிய சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. சில பேர் குலதெய்வ சாபம்னு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான பேர். ஆனால் எல்லாம் ஒன்று தான். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? இப்போ என் ஜாதகத்தில் எனக்கு இது இருக்குன்னு எப்படிங்க நான் கண்டுபிடிக்கிறதுனா, ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ராசி கட்டத்தில் லக்னம் லான்னு போட்டிருக்கோம். அந்த கட்டத்துலேருந்து எண்ணுங்க. லக்னத்தை 1வது கட்டமாக வச்சுக்கிட்டு அதில் இருந்து அஞ்சு கட்டம் எண்ணுங்க. 5வது கட்டத்தில் பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதா அப்படின்னு பாருங்க. எங்க 9 கிரகத்துல எதுங்க பாவ கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது மற்றும் தனியாக குரு மட்டும் இருந்தால், எந்த கிரகத்தோடும் சேராம தனியா குரு மட்டும் இருந்தார்னா அவர் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உட்காரக்கூடாது. எந்த கிரகத்தோட ஆதரவும் இல்லாமல் தனியாக குரு 5ல் உட்காரக்கூடாது. இந்த அமைப்பில் இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்த கிரகங்கள் எல்லாம் உங்க 5வது இடத்துல உட்காந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய தோஷம் இருக்குன்னு அர்த்தம். முன்னோர்களின் சாபம் இருக்குன்னு அர்த்தம். இது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குங்க, எனக்கு தெரியலிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜோதிடர் அணுகுனீங்கன்னா அவர் அழகாக சொல்லுவார். இப்போ இந்த பூர்வ புண்ணிய தோஷம் நமக்கு இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் ஏன் எனக்கு வந்தது? இப்போ நான் என் முன்னோர்களை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பட் என் ஜாதகத்தில் இருக்க ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தாத்தா பாட்டி அவங்களுடைய மூதாதையர்களுக்கு முறையான வழிபாடுகளை செய்ய தவறி இருப்பார்கள். அப்படி தவறும்போது அவர்களின் வித்திலிருந்து வந்த உங்களுக்கும் அந்த தோஷத்தின் தாக்கம் இருக்கும். இப்போ நான் இருக்கேன், என் ஜாதகத்தில் எதுவும் இல்லை, நான் பித்ரு கடமையை செய்யறதில்லை அப்படின்னா என் பையனுக்கு அந்த தோஷம் வரலாம். சரிங்களா? ஸோ இந்த பித்ரு தோஷம் என்பது என்ன மாதிரியெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், தடைகளை ஏற்படுத்தும். அதான் அந்த பித்ரு தோஷத்துல இருக்கிற மெயின் பாயிண்ட்டை. சில பேர் பாருங்க, எதை தொட்டாலும் சரி வரலாம்பாங்க. தொழில் தொடங்கினேன் சரி வரல, வீடு கட்ட அடிக்கால் போட்டேன் சரி வரல, வரன் பார்த்துட்டு இருக்கேன் செட் ஆக மாட்டேங்குது, வேலை நிரந்தரம் இல்லை, உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, இதெல்லாம் இதன் காரணமாக இருக்கலாம். இருக்கலாம்ங்கிறத விட 90% இதுதான் காரணமாக இருக்கும். ஏன்னா நான் ரீசெண்டாக நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது நிறைய பேருனோட ஜாதகத்தில் அந்த பூர்வ புண்ணிய தோஷம் இருக்கு. ஏன்னு பார்த்தா இன்னைக்கு யாரும் பெருசாக இந்த முன்னோர்களின் வழிபாட்டை செய்யறதில்ல. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்து கடவுள்களை நாம் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். பொருட்களை தான் இறக்குமதி பண்ணுவோன்னு பார்த்தா வெளிநாடுகளில் இருந்து வெளிமாநிலங்களில் இருந்து கடவுள்களையே நாம் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடவுள்கள், நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி என்னன்னே தெரியல, மறந்து போயிட்டோம். நான் இப்போ எல்லை தெய்வங்களை வணங்கினேன் அப்படின்னு சொன்னால் என்னை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. நீங்கள் இந்த சாமியை கும்பிட்றீங்களா, அது எப்படிங்க, அந்த மாநிலத்தில் இருக்கிற சாமியை கும்பிடுங்க, ரொம்ப சிறப்புங்க, அதுதாங்க பணக்கார கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய வழிபாடு என்ன அப்படின்ட்டு. நம்ம முன்னோர்களை வழிபாடு செஞ்சிட்டு இருந்தோம். இடையில வந்தது தான் எல்லா தெய்வங்களும். நான் தெய்வங்களை இவங்களை கும்பிடணும் அவங்கள கும்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. தெய்வம் ஒருவனே, இறைவன் ஒருவனே, அவனுக்கு உருவம் கிடையாது, அவன் ஜோதி வடிவானவர். வள்ளலார் சொன்னதை தான் நானும் சொல்றேன். இறைவன் ஒருவனே, அவன் ஜோதி வடிவானவர். சித்தர்களுடைய கூற்றும் அதுதான். நமக்கு ஆசைக்கு தகுந்தார் போல, நம்மளுடைய பிரியத்துக்கு தகுந்தார் போல அந்த தோற்றத்தை வச்சுக்கிறோம். சிலர் எனக்கு சிவன் பிடிக்கலாம், இன்னொருத்தருக்கு பெருமாள் பிடிக்கலாம், இன்னொருத்தருக்கு முருகர் பிடிக்கலாம். அந்த தோற்றத்தை வச்சுக்கிட்டோம், சரிங்களா? அதனால தெய்வம் ஒருவர் தான், ஆனா வழிபாட்டு முறை வெவ்வேறு. மேற்கத்திய வழிபாட்டு முறைகளை நாம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வழிபாடுகளை நாம செய்யணும். எப்படி செய்யணும்னா, நாம குலதெய்வ வழிபாட்டுக்குத்தான் முதல் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நம்மளுக்கு அப்படித்தான் வரையறுக்கப்பட்டிருக்கு. குலதெய்வம்னா யாருங்க? தெய்வங்கள் கிடையாது. அவங்க யாருன்னா நம்ம முன்னோர்களை நாம தெய்வமா நினைச்சு வணங்குறோம். நம்ம தாத்தா பாட்டி சீயா அவங்களாம் இப்போ இல்லைன்னா, இப்போ உயிரோடு இருக்கிற தாத்தா பாட்டி தெய்வமாக வணங்க முடியாது. அவங்க ஒரு வேளை உலகை விட்டு போயிட்டாங்க விண்ணுலகம் அப்படின்னா அவங்கள நாம் குலதெய்வமாக வச்சு கும்பிட்றோம். அப்படி கும்பிடும்போது நமக்கு பலன்கள். அதுதான் முறையான வழிபாட்டு முறை. நமக்கு அவங்களுக்கு உண்டான வழிமுறைகளில் வழிபாடுகள் செய்கிறோம். இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு ஒருவேளை நான் செய்யவில்லை அப்படின்னா உங்களுக்கு பித்ருதோஷம் வரலாம். ஏன்னா முன்னோர்கள் தான் குலதெய்வம், குலதெய்வம் தான் முன்னோர்கள், சரிங்களா? அதனால நாம ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ரெண்டு வழிபாட்டையுமே செய்யணும். அமாவாசை திதி என்பது நமக்கு முன்னோர்களின் வழிபாட்டிற்கான திதி. பௌர்ணமி திதியாகப்பட்டது நமக்கு குலதெய்வத்துக்கான திதி. ஆத்மாக்களாக இருக்கிற முன்னோர்களை வழிபடுவதற்கு அமாவாசை திதி, தெய்வங்களாகிய அந்த முன்னோர்கள் குலதெய்வம் ரூபம் ஆகியவர்களுக்கு வழிபடும் திதி பௌர்ணமி திதி.
இந்த ரெண்டு திதியிலையும் நம்ம பிரார்த்தனைகளை வைத்து கொள்ளும் பொழுது, நம் வழிபாடுகளை வைத்து கொள்ளும் பொழுது நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். அப்படி முறையாக செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, முறையாக நான் அமாவாசை தோறும் தர்ப்பணம் பண்ணுறேன், முறையாக முன்னோர்களை வழிபாடு செய்கிறேன், அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக 100% உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் தாக்கவே தாக்காது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமையாக இருந்தால், அதாவது ஐந்தாவது இடம் வலிமையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுக்கு எந்த விதமான பிற தோஷங்களின் பாதிப்புகள் இருந்தாலும் அது உங்களை தாக்காது. உங்களை கவசம் போல இந்த ஐந்தாவது ஸ்தானம் வலிமையாக இருக்கிற பட்சத்துல குலதெய்வமே காக்கும். நவகிரகங்களும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அது குலதெய்வத்தோட அனுமதியை கேட்டுட்டு தான் உங்களுக்கு செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கல்யாணம் எப்பன்னு வந்து நம்மக்கிட்ட ஜாதகத்தை காட்டுறாருன்னா நம்ம பார்த்த உடனே சொல்லுவோம், 2ஆம் இடத்த அதிபதி, 7ஆம் இடத்த அதிபதி, 11வது இடத்த அதிபதிகள் திசாபுத்திகளை நடத்தும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லுவோம். அந்த திருமணம் அந்த புத்திகாலங்களிலும் தடைபடுகிறதுன்னா குலதெய்வத்தின் அனுமதி வரலன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க, ஜாதகத்துல எல்லாமே அமைஞ்சிருச்சுங்களே, வீடு கட்டுறதுக்கு யோகம் அமைஞ்சிருச்சு, நிலம் வாங்குறதுக்கு வீடு யோகம் அமைஞ்சிருச்சு, ஆனால் வந்து எங்களுக்கு இன்னும் எதுவுமே நடைபெறலையே அப்படிம்பாங்க. குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வாங்க, குலதெய்வம் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்குது, போய் ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க, அப்புறமேட்டு செய்யுங்க, சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு. என் குலதெய்வத்தை கும்பிட்டு வரவங்க உடனே எங்களுக்கான காரிய சாதனைகள் ஆகும். கண் கூட பார்த்ததை நான் சொல்கிறேன். அதனால் குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியமானது, அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அதன்படி இந்த தை அமாவாசையில் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்து விட்டால் ஒரு வருடம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை பெறுவீர்கள். எப்படிங்க தர்ப்பணம் பண்றது அப்படின்னா, முறையாக குருமார்களை வச்சு, புரோகிதர்களை வச்சு நாம் வந்து தர்ப்பணங்களை செய்யலாம். நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல பின்னம் பிடிச்சு வச்சு முறையாக நாம் இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யலாம். இல்லை அப்படின்னா எளிமையாக வீட்லேயே செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வெள்ளை சாதத்தில் நம்ம காலையில் சாதம் வடித்து வைப்போம் இல்லையா, அதில் கொஞ்சமாக சாதத்தை எடுத்து அதில் கருப்பு எள்ளு கொஞ்சமாக கலந்து, சாஸ்திரத்துக்கு தான் கலக்கணும், கருப்பு எள்ளு கலக்க சொன்னாங்கன்னு நிறைய கலந்துடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம காக்கைக்கு வைக்கிறதும் அதை காகம் சாப்பிட்றதும் நமக்கு இருக்கிற பித்ரு தோஷத்தை நீக்க செய்யும், பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பலனையும் கொடுக்கும். இல்லைன்னா பசுமாடு வீட்டுக்கிட்ட பசு மாடு இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பசுமாட்டுக்கு உணவினை வாங்கி கொடுப்பது. அன்னைக்கு தை அமாவாசை நாளில் போயிட்டு வைக்கோலோ அருகம்புல்லோ வாழைப்பழமோ உங்கள் கைக்குண்டானதை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யறது. இப்படி செஞ்சாலும் அன்னைக்கு பசுமாட்டின் பசியை நீக்கினாலும் குலதெய்வத்தினுடைய அருளும் பித்ருக்களின் அருளும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக அந்த மூணு ஒன்று தான். நான் உங்களுக்கு புரிதலுக்காக மூணையும் தனித்தனியாக சொல்கிறேன். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இது எதுவுமே செய்ய முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் போகிற போக்கலையாவது ஹோட்டலில் ஒரு 3 பார்சல் வாங்கிட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு போய் யாசகர்கள் இருக்கிறாங்க இல்லையா சாலையோரங்களில், அவங்களுக்கு கொடுத்தாலும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலன்கள் கிடைக்கும். அமாவாசை நாளில் யாராவது ஒரு 3 பேருனோட பசியை நீக்கினா கூட உங்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நீங்கள் அடைவீர்கள். சரிங்களா? இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். இத்தனையும் செஞ்சுட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குதுங்க, தொழிலும் அமைய மாட்டேங்குது, பணமும் சேர மாட்டேங்குது, என்னங்க பண்ணலாம்? அடுத்த கேள்வி அதாங்க கேட்பீங்க, அடுத்த கேள்வி அதானே கேட்பீங்க. இப்படி தொழில் பணம் வருவதற்கு சேருவதற்கு திருமூல சித்தர் சில சூட்சமங்களை சொல்லியிருக்கிறார். அதை இந்த அமாவாசை திதியிலே செய்யுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். அதுவும் இந்த பொதுவாக இந்த தை அமாவாசையில நாம செய்யறது சிறப்பு. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அமாவாசைகளுக்கு எல்லாம் தலையாய அமாவாசையாக வருவது இந்த தை, ஆடி மற்றும் புரட்டாசி அமாவாசை திதிகள். அதனால இந்த தை அமாவாசையில் நான் சொல்ற இந்த விஷயத்த கொஞ்சம் மெனக்கெட்டு, சிரமம்லாம் இல்லை, இது செய்யணும்னா பெரிய யாகம் நடத்தணுமா, பெரிய பொருட்செலவாகணுமா, அங்கே போகணுமா இங்கே போகணுமா அப்படிலாம் இல்லை. Very simple. என்னன்னா மல்லிகை பூவை கொண்டு தாயாரை வசீகரிக்கிற முறை. என்னன்னா வெள்ளிக்கிழமை அமாவாசை தினங்களிலே பணம் வைக்கிற பெட்டி அல்லது நகை வைக்கிற பெட்டியில மல்லிகை பூவை போட்டுட்டு வரணும். இது திருமூலர் சொன்னது. பணம் வைக்கிற பொட்டியில நகை வைக்கிற பொட்டியில மல்லிகை பூவை போட்டுட்டு வரணும். இந்த மல்லிகை பூ ஒரு வசிய மலர், வசியம் செய்யும் மலர். பண விஷயம் பண்ணும், தன விஷயம் பண்ணும், தொழில் விஷயம் பண்ணும். இப்போ ஒரு இடத்துல தொழிலே எனக்கு சரியாக போகலிங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி சாரி அமாவாசை வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் வந்து கல்லாப்பட்டியில் ஒரு 2-3 மல்லிகை பூவை போட்டுட்டு வர்றதுனால அந்த இடத்துல பணம் சேரும், அந்த இடத்துல பொருள் சேரும், தொழில் நல்லா நல்லா நடக்கும். தொழிலே வரலிங்க, தொழிலே சேரலிங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த தை அமாவாசை நாளில் ஒரு 4-5 மல்லிகை பூக்களை பணப்பெட்டியிலையோ நகைப்பெட்டியிலையோ போட்டு வையுங்கள். நிச்சயமாலும் உங்களுக்கு போதும் போதும் என்ற அளவில் பணம் சேரும், தொழில் விஷயம் ஏற்படும். இது நான் ரகசியமாகவே சொல்லுவேன், இது சீக்ரெட். அவ்வளோ சீக்கிரம் இந்த சீக்ரெட்டை யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி தான் பாருங்களேன் எவ்வளோ ஆகிட போகுது. அதே மாதிரி இந்த மல்லிகை பூவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து அன்னைக்கு காலையிலையோ அல்லது ஈவினிங்கோ அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற தாயாருக்கு மல்லிகை பூவை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் உடனே மகாலட்சுமி வசம் ஏற்படும். மகாலட்சுமி வசம் ஏற்படணும். இது ஒரு சீக்ரெட். வெள்ளிக்கிழமையோ அல்லது அமாவாசையிலையோ தாயாருக்கு, பெருமாள் கோயிலில் இருக்கிற லக்ஷ்மி தாயாருக்கு மல்லிகை புஷ்பம். அதாவது ஒவ்வொரு கோயிலும் தாயாரின் நாமங்கள் வேற மாதிரி இருக்கும். லக்ஷ்மின்னா லக்ஷ்மியாவே இருக்க மாட்டாங்க, தாயாரின் பேர் வெவ்வேறையா இருக்கும். ஆனால் தோற்றம் வந்து லக்ஷ்மி தான், சரிங்களா? அவங்களுக்கு அந்த மல்லிகை புஷ்பத்தை சாற்றி நம்ம கும்பிட்டுட்டு வணங்கிட்டு வர பட்சத்தில் என்னாகும், நமக்கு மகாலட்சுமி விஷயம் கிடைக்கும், பண விஷயம் கிடைக்கும், தொழில் விஷயங்க உங்களுக்கு ஏற்படும். எவ்வளோ வந்துட போகுதுங்க மல்லிகைப்பூவு, எவ்வளோ வந்துட போகுது? நம்ம போட்டு கும்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் பார்த்தீங்களா, எவ்வளோ சிறப்புகள் பார்த்தீங்களா? தவறாமல் இதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? அதே நேரத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கணும், நான் வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அமாவாசையில் நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 பொருளை தானம் கொடுக்க சொல்கிறேன். இதை கொடுங்க, நல்ல சிறப்பு கிடைக்கும். இது என்ன பண்ணுன்னா வாழ்க்கையில் உங்களை மென்மேலும் உயரத்திற்கு கொண்டு சென்று கொண்டே இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கம்பாங்க. எங்கள் அப்பாவும் அப்படியே தான் இருந்தார், நானும் அப்படியே தான் இருக்கேன். என் பையனாவது கொஞ்சம் முன்னேறுவானான்னு பார்க்குறோம். எங்களுக்கு என்ன ராசி நட்சத்திரம் என்ன கிரகச்சாரம்னே தெரியலைங்க, நாங்கள் அப்படியே இருக்கிறோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வளருவாங்கங்க, ஒரு கட்டத்தில் அப்படியே நின்று போயிடுவாங்க, வளர்ச்சியே இருக்காது, திடீர்னு நின்று போயிடுவாங்க. இதுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக தோஷமும் ஒரு காரணமாக இருக்கலாம், கிரகங்களினுடைய திசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கலாம். சரியா அப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சில கிரகங்களினுடைய தசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. அந்த தசாபுத்தி காலங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு டக்குன்னு எல்லா விதமான வருமானமும் கம்மியாயிடும், குறைஞ்சிரும். சில பேருக்கு அப்படியே நின்று போயிடும், ஸ்டாப் ஆகிடும்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்தது, ஒரு வேளை நீங்கள் வந்ததுன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம அமாவாசைகளில், அதுவும் இந்த தை அமாவாசையில் செய்யுங்கன்னா ஒரு வருடம் தான தர்மங்கள் செய்த பலன் சிறப்பு எல்லாம் இந்த தை அமாவாசையில் நீங்கள் செய்கிற பரிகாரம் தானங்களுக்கு உண்டு. அதனால் தை அமாவாசையில் எண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் பசு நெய், நல்லெண்ணெயையோ பசு நெய்யையோ கோயில்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்கள். 1 லிட்டரோ அரை லிட்டரோ உங்கள் கைக்கு 1/4 லிட்டரு ஒரு பாக்கெட் கொடுங்க. உங்கள் கைக்கு உண்டானதை வாங்கி கொடுங்க. எண்ணெய் தானம் எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கும், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கும். அது எந்த வீரியத்தில் நவகிரக தோஷம் உங்களை தாக்கினாலும், எப்படியோ நவகிரகங்கள்ல ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பார்வையாலேயோ அல்லது திசாபுத்தியினால தான் உங்களுக்கு தோஷம் ஏற்படுது. அதனால அந்த தோஷத்தை நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சொன்ன மாதிரி இந்த எண்ணெய் தானம் செய்யுங்கள். நல்லெண்ணெயோ பசு நெய்யோ வாங்கி கோயில்களுக்கு கொடுங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா தோஷம் நீங்கி உடனடியாக வளர்ச்சி கிடைக்கும். படிப்படியாக வளருவீங்க. தொழில் அப்படியே நின்று போயிருந்தால் தொழில் வளர்ச்சி உண்டாகும். நீங்கள் செய்கிற வேலையில் ஏதாவது நம்மளுக்கு ப்ரமோஷன் இல்லைங்க, அப்படியே நின்று போச்சுங்க, இதை செஞ்சீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி ரெண்டாவது தானம் வஸ்திர தானம். தானங்களில் அன்னதானம் முதல் நிலை. அடுத்து சில குறிப்பிட்ட 5 நன்மை தரும் தானங்களில் வஸ்திர தானம் முதன்மையானது. வஸ்திரங்கள் அப்படின்னா துண்டு, கம்பளி, பெட்ஷீட், ஷர்ட்டு இந்த மாதிரி. இது யாருக்கு கொடுக்கணும்னு இருக்கு. அன்னதானம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், பட் வஸ்திர தானத்தை அதற்கு தகுதியானவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு பெரிய செல்வந்தர் டெய்லி ஒரு செட்டு போடுறாரு சட்டை பேண்ட்டு, அவங்களுக்கு போய் நம்ம சட்டை பேண்ட் வாங்கி கொடுத்தா அது வஸ்திர தானம் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது இல்லையா? இதுவே ரோட்டோரத்தில் ரொம்ப வறுமையிலே ஒருத்தங்க இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வஸ்திரங்களை வாங்கி கொடுத்தா அது வந்து நமக்கு நன்மை தானே. ஸோ அந்த மாதிரி உண்மையாலுமே அந்த யாசகத்திற்கு தகுதியானவர்களுக்கு நீங்கள் அந்த வஸ்திரத்தை தானமாக கொடுத்தீர்கள் என்று சொல்லக்கூடிய பட்சத்திலே கண்டிப்பாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவகிரகங்களினுடைய பார்வையின் பலம் குறையும். பாவகிரகங்கள் அப்படிங்கும்போது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் தான் பாவகிரகங்கள், இயற்கை பாவகிரகங்கள்னு சொல்லுவோம். இவங்களுடைய பார்வை அவ்வளவு சுபத்துவமாக இருக்காது. அப்போது இதை நாம் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு என்னாகும், அவங்களுடைய பார்வை சுப பார்வையாக மாறிடும். வஸ்திர தானத்திற்கு அந்த வலிமை உண்டு. முக்கியமாக சனீஸ்வர பகவானை சாந்தப்படுத்துவதற்கும் சனி திசை புத்தி கண்டகச்சனி ஏழரை சனி இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழில் வளர்ச்சி ஆகாது, குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும். இந்த மாதிரி சமயத்தில் இந்த வஸ்திர தானம் கொடுக்கறது மூலமாக சனீஸ்வரர் மகிழ்வடைவார். சனீஸ்வர பகவானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக அவர் வந்து பெருசாக நம்மளை பாதிக்க மாட்டார். வந்தவினை வந்தவனையே போகும். அதாவது தலைக்கு வந்தது தலப்பாவையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்படும். அதனால் முக்கியமாக நான் இந்த வீடியோ பதிவில் சொன்ன விஷயங்களை மறக்காம செய்யுங்க. செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சய பலன்கள் உங்களுக்கு உண்டு. அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறோம். முழு வீடியோவையும் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.